கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் எதிர்பாராத தெய்வ தரிசனம், குறிப்பாக ஆலய தரிசனம், ஆன்மீகமான விஷயங்களில் ஈடுபாடு இது அதிகரிக்கும். ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்காமல் இருக்குது, சுபகாரியங்கள் நடக்கல, தடையாயிட்டிருக்கு, எப்போ நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், பேச்சுவார்த்தை நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. ரொம்ப நாளாக குடும்பத்தில் ஒரு புது வரவு வராமல் இருந்தது வரும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்க, குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு இந்த வாரம் இறையருளால் குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். முயற்சிகள் பெருசாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாரமாக இது இல்லை. அதனால் ரொட்டீனாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணிட்டு வாங்க. ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பட் ஏதாவது வேலை இருந்தால் கூட எந்த வேலையிலுமே நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேலையில் ஜாபில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள், ஒரு திருப்தியற்ற மனநிலைகள் இது இருக்குது. அவசரப்பட்டு பார்க்குற வேலையை விட்டுறாதீங்க, ஏன்னா வேறு நல்ல வேலை கிடைக்கல, நிறைய தடைகள் என்பது உங்களுக்கு இருக்குது. அதனால் அதே சமயத்தில் வேலையை விட்டு தூக்குவதற்கான வாய்ப்பு, வெளியேற்றப்படுவதற்கான சுச்சுவேஷனும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிற பேச்சை குறைங்க. தேவையில்லாத விஷயங்களை பேசி தேவையில்லாத பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாதீங்க. இது அத்தனையும் ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் அந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குது, லாபகரமாக இருக்குமான்னா இல்லை. உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய மேரிட்டல் லைஃப் இந்த வாரம் மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமைவாங்க. ஆல்ரெடி உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் இருக்குது. உங்களுக்கு மூத்த அண்ணன் அல்லது அக்கா இருக்காங்க அப்படின்னா அவர்களால் வாழ்க்கையில் நன்மை, முன்னேற்றம் இது அத்தனையும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு வாங்கணும், கார் வாங்கணும், குறிப்பாக வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அது வாங்குவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த வாரம் உருவாகும். இந்த வாரத்தில் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்குமா அப்படின்னா நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். சில முடிவுகளை நீங்கள் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாக எடுங்க. இந்த மாதத்தில் நல்லது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் மகாலட்சுமியுடைய வழிபாடு, குறிப்பாக முருகனை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.